ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குயிக்காக ரொம்ப சிம்பிளான carrot யூஸ் பண்ணி எப்படி vadai செய்கிறது அப்படின்னு தான் நான் வந்துட்டு இன்றைக்கி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டுலேருந்து மூணு carrot நல்லா துருகி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆனியன் எடுத்து குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு. இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இந்த பொட்டுக்கடலையை ஜாரில் சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த snacks ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ்லாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. என்னோட குட்டி வந்து பார்த்திங்கன்னா கேரட்டே சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு என்னென்னலாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த ரெசிபி செஞ்ச ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த மாவு எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூடவே நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ துருவின கேரட்டையும் சேர்த்துக்கிறேன். பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஒன்று சேர்கிற அளவுக்கு கிளறிக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கனாலே ரொம்ப கரெக்டாக இருக்கும். நிறைய தண்ணி சேர்த்துக்காதீங்க. உங்களுக்கு கையில் வந்துட்டு அந்த vadai வந்து உருண்டையாக வந்து பிடிக்கிற அளவுக்கு அந்த பதம் கரெக்டாக இருக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. குட்டி குட்டி பால்ஸாக எடுத்துகிட்டு கையில் வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா vadai ஷேப்க்கு வந்துடும். ஸோ இதே மாதிரி நான் எல்லா மாவையுமே வந்துட்டு இந்த மாதிரி ஷேப்பில் நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். நான் பாப்புக்கு வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா அவங்க carrot வந்து சாப்பிட மாட்டாங்க, பீட்ரூட் சாப்பிடுவாங்க. கேரட்டில் வந்து முட்டை போட்டு செஞ்சு கொடுப்பேன், வித்தியாசமாக செஞ்சு கொடுப்பேன். அண்ட் அவங்களுக்கு வடைனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வடையில் வந்து carrot சேர்த்த மாதிரியே தெரியாது. அன்றைக்கி நான் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே அவங்க லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிடிக்காத காயெல்லாம் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சு கொடுத்தாங்கன்னா பசங்க சாப்பிடுவாங்க. அண்ட் இது வந்து ரொம்ப மாவெல்லாம் ஊற வச்சு அரைச்சி எடுத்து ரொம்பவே வந்து டைம் ஆகும். இது வந்து ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக நம்ம செஞ்சிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து ஆயில் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த vadai எல்லாத்தையுமே ஆயிலில் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா பொரித்து கலர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா உள்ளே வந்து நல்லா வேகணும் இல்லையா மாவு. நீங்கள் வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா தீஞ்சிரும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா திருப்பி எடுங்க. ரெண்டு பக்கமே வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும்.
ஸோ ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து ரொம்ப டார்க் ஆயிடுச்சுன்னா தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். கரெக்டான பதம் வரும்போது நீங்கள் நல்லா ஆயிலெல்லாம் வடிகட்டிட்டு நீங்கள் ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா வடையுமே நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இதே மாதிரி snacks ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு டெய்லியுமே வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. பாய்.